Happy Mother's Day. ஆக்சுவலாக மதரா நீங்கள் எல்லா வேலையும் பர்ஃபெக்டாக செஞ்சு முடிச்சிடுறீங்க. குழந்தைங்களுக்கு ஸ்கூல் அனுப்ப வைக்கிறீங்க, படிக்கிறீங்க, நல்லா கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க, எல்லா வேலையும் பண்ணுறீங்க. ஆனால் இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு டாக்டர் எனக்கு முட்டி வலிக்குது, இடுப்பு வலிக்குது, வெயிட் அதிகமாக இருக்குது, ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்குது, மெனோபாஸ்னால விட்டமின் டி கம்மியாக இருக்குது, கால்சியம் பத்தலை, ஹீல் பெயின் ஆகுது, வெரிகோஸ் வெயின் இருக்கு. நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு இருக்குன்னு ஃபீல் ஆகுதா? ஸோ இதுக்கு ரீசன் என்னன்னு தெரியுமா? நீங்க ஒரு முப்பது வயசுக்கு மேல இருக்கீங்க அப்படின்னாலே உங்களோட ஃபேமிலியை தான் ஃபோக்கஸ் பண்றீங்களே ஒழிய உங்களோட ஹெல்த்தை வந்து ஃபோக்கஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க. டெய்லியும் ஆஃப் அன் ஹவர் கண்டிப்பாக ஒர்க் அவுட் கொடுங்க. அதே போல் எயிட் டு நைன் ஹவர்ஸ் கண்டிப்பாக நல்லா தூங்குங்க. டயட் வந்து ரொம்ப முக்கியமாக பிளான் பண்ணணும். பேலன்ஸ் டயட்டாக எடுங்க. எல்லாரும் சாப்பிட்டு வச்சு மிச்சம் வச்சதை வேஸ்ட்டாக போகுதேன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு எடுக்காதீங்க. இது எல்லாத்துக்கும் மீறி உங்களோட வெயிட்டு, உங்களோட சுகர், உங்களோட பிபி இதெல்லாம் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறீங்களான்னு பாருங்க. அடுத்த ஒரு ஒன் இயர்ல பிளான் பண்ணி இதெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. Thank you.